கேபிஎஸ் நர்சரியோட மகிமையை பாருங்கள். சூப்பராக நம்மளோட ரோஸ் GARDEN அப்படியே இப்படி இருக்காங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்து கொத்தா பூத்துட்ருக்காங்க. கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போயிட்டு கொடி கொடியாக போயிட்டு அங்கங்கே பூக்குறாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலிங் எனக்கு இந்த கொடி ரோஸ். ஓ, இது கொடியில் போனோன்னு பாருங்கள். ஐயோ சாரி, நான் கேமரா வேறு எப்படி மறைச்சிட்டேன்னா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாக. இது இது போன வாரம் இதை விட சூப்பராக இருந்துச்சு. இது மிளகா வேற வந்துட்டுருக்கு. வா, இது பாருங்க, எல்லா செடியும் ரொம்ப பெருசாகிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க செடி. மூணு அடி உயரம் வந்துருச்சு. நம்ம எதுவுமே உரம்லாம் போடலை. நல்ல வேலைக்கு இது இந்த பிளான்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்திருக்குது எனக்கு. இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. என்ன இப்படி பூக்குது? எதுவுமே பண்ணல. இது பாருங்க, மொட்டை அவ்வளோ வச்சிருக்குது. இது அடுத்த வாரம் வீடியோ பண்ணுறேன். மிளகாயும் இது பண்ணிடுச்சு. இது பாருங்க, ஆ டைகர் மாதிரி சூப்பராக இருக்குதுல்ல. இது என்ன வெரைட்டின்னு தெரியல. இதுக்குள்ளே இந்த காப்பர்னு நினைக்கிறேன் இது. ஓகே தங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.